உலகில் எத்தனை பேர் புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதர தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனையினால் கஷ்டப்படுகின்றனர் என்று தெரியுமா? சமீபத்திய நிலவரப்படி சுமார் 7.8 பில்லியன் மக்கள் இதுபோன்ற பல பிரச்சனைகளை சந்திப்பதோடு இந்த பிரச்சனைகளுக்கு எடுத்து வரும் மருந்து மாத்திரைகளுடன் தவறான உணவுகளையும் உட்கொண்டு வருவதால் இறப்பையும் சந்தித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. எந்த உணவோடு எதை சேர்த்து சாப்பிடக்கூடாது என தெரியுமா? உதாரணமாக ஆஸ்துமா அல்லது சுவாச பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் காஃபியை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்தால் அதில் உள்ள காஃபைன் நுரையீரலின் தசைகளுக்கு அதிக வேலை கொடுத்து நிலைமையை இன்னும் மோசமடைய செய்யும். இது போன்று பல தவறான உணவுகளை ஆரோக்கிய பிரச்சனை உள்ளவர்கள் உட்கொண்டு வருகின்றனர். எந்த மருந்து மாத்திரைகளை எடுக்கும் போது எந்த உணவை சாப்பிடக்கூடாது என்று பார்ப்பதற்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் மற்றும் இரத்த அழுத்த மருந்துகள். உங்களுக்கு இரத்த அழுத்த பிரச்சனை இருந்து அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்து வரும்போது பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை அதிகம் எடுக்கக்கூடாது. இருப்பதிலேயே வாழைப்பழத்தில் தான் பொட்டாசியம் வளமான அளவில் உள்ளது. இதனை இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் உட்கொண்டால் இதய செயல்பாடு அதிகரித்து அதனால் நிலைமை மோசமடைய வாய்ப்புள்ளது. ஆல்கஹால் மற்றும் வலி நிவாரணிகள். நீங்கள் ஆன்டிஹிஸ்டமைன்கள், சர்க்கரை நோய் மருந்துகள் அல்லது வலி நிவாரணிகளை எடுப்பவராயின் ஆல்கஹால் பருகுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஆல்கஹாலை அதிகம் பருகினால் ஆல்கஹாலில் உள்ள உட்பொருட்களை உடைப்பதற்கு கல்லீரல் சற்று அதிகமாக செயல்பட வேண்டியிருக்கும். இப்படி கல்லீரலின் வேலைப்பளு அதிகரித்தால் அதனால் கல்லீரல் செயலிழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். பச்சை இலை காய்கறிகள் மற்றும் இரத்த உறைதல் தடுப்பு மருந்து. இரத்த உறைவு தடுப்பு மருந்துகளை எடுத்து வருபவர்கள் பச்சை இலை காய்கறிகளான கோஸ், பசலைக்கீரை, பிராக்கோலி போன்றவற்றை அதிகம் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த மருந்துகளை எடுக்கும்போது இவற்றை உட்கொண்டால் அதில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் கே இரத்த உறைய வழிவகுக்கும். எனவே இவை இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதிமதுரம் மற்றும் இதய பிரச்சனைக்கான மருந்துகள். இதய பிரச்சனைகளுக்கு மருந்து எடுத்து வருபவர்கள் அதிமதுரத்தை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உடலில் பொட்டாசியத்தின் அளவை குறைத்து நோயாளிகளை பலவீனப்படுத்தி இதய துடிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். கிரேப் ஃப்ரூட் மற்றும் கொழுப்பு குறைப்பு மருந்துகள். உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க மருந்துகளை எடுத்து வரும்போது கிரேப் ஃப்ரூட் பழத்தை உட்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இதில் உள்ள கெமிக்கல்கள் உடலில் உள்ள கொழுப்புகளை உடைக்க முடியாமல் செய்யும். மேலும் கொழுப்பு குறைப்பு மருந்துகள் உயர் இரத்த அழுத்தத்தையும் குறையும் உதவும் என்பதால் சிட்ரஸ் பழங்கள் அதிகம் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
பால் மற்றும் ஆன்டிபயாட்டிக்ஸ். ஆன்டிபயாட்டிக்குகளான சிப்ரோலாக்சின் மற்றும் டெட்ராசைக்ளின் போன்றவற்றை உணவு உட்கொள்வதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் அல்லது உணவு உட்கொண்ட 2 மணி நேரத்திற்கு பின் தான் உட்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த மாத்திரைகளை தண்ணீருடன் தான் எடுக்க வேண்டும். டீ அல்லது பாலுடன் எடுக்கக்கூடாது. ஒருவேளை பாலுடன் எடுத்தால் அது மாத்திரையின் சக்தி குறைந்துவிடும். எலுமிச்சை மற்றும் இருமல் மருந்துகள். உங்களுக்கு சளி அல்லது இருமல் இருந்து அதற்கு டெக்ஸ்ட்ரோமெத்தோர்பான் உள்ள மருந்துகளை எடுக்கும் போது சிட்ரஸ் பழங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சிட்ரஸ் பழங்களில் உள்ள அமிலமும் டெக்ஸ்ட்ரோமெத்தோர்பானும் ஒன்று சேர்ந்தால் அது மயக்க உணர்வை உண்டாக்கும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.